இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Tamil Cinema வோட பொன்னான இயக்குநர்களில் ஒருவரான ராம் வித்தியாசமான உணர்வு பூர்வமான படங்களை எடுத்து ரசிகர்களுக்கு அந்த கேரக்டர் மேலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர். இயக்குனர் பாலு மகேந்திரா கிட்ட உதவியாளராக பணியாற்றின ராம் கற்றது தமிழ், தங்க மீன்கள், தரமணி, பேரன்பு உள்ளிட்ட நான்கு படங்களை இயக்கியிருக்காரு. இது எல்லாமே வெற்றி திரைப்படங்கள் தான். இந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியான தங்க மீன்கள் படத்துல மகளுக்கு பாசக்கார அப்பாவா நடிச்சு அசத்தி இருப்பாரு. அந்த படத்துல செல்லம்மா அப்படின்ற கதாபாத்திரத்தை நடிச்சவங்க தான் குழந்தை நட்சத்திரம் சாதனா. அவங்களோட நடிப்பு இன்றளவும் பேசப்படும். அதுக்கப்புறம் ராம் இயக்கத்துல வெளியான பேரன்பு படத்துலயும் இவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில நடனத்துல அதிக ஆர்வம் கொண்டிருக்க சாதனா அடையாளம் தெரியாத அளவுக்கு கிடுகிடுன்னு வளர்ந்துட்டாங்க. அவங்களோட லேட்டஸ்ட் வீடியோ இணையதளத்துல வெளியிட அட நம்ம செல்லம்மாவா இது அப்படின்னு எல்லாருமே செம ஷாக் ஆகிட்டாங்க. பொம்பளை பிள்ளைங்க எல்லாருமே பார்த்த சீக்கிரத்துல கிடுகிடுன்னு வளர்ந்துடுவாங்களே அப்படின்னும் சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.